وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது வாராந்த வகுப்பினூடாக நாங்கள் பல மார்க்க விஷயங்களை படித்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் அசாசியாத் அல் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நூலில் ஃபிக்ஹுடைய பகுதியை நாங்கள் படிக்க போகிறோம். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அசாசியாத்துல் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் வந்து பல பகுதிகளை பேசினாங்க. ஆரம்பத்தில் அகீதாவை ஒரு பகுதியை பேசிட்டு இப்போ ஃபிக்ஹு பகுதியை தொடங்க போகிறாங்க. இப்போ அதில் முதலாவது பாடம் இவங்க சொல்கிறது வந்து அல் மஸ்ஹு அலல் ஹுஃபைன் வல் ஜௌரபைன். அதாவது இப்போ நாங்கள் வந்து அசாசியாத்துல் முஸ்லிம் என்ற நூலில் இது ரெண்டாவது நூல், பாகம் 2. பாகம் 1ல் வந்து தஹாராவுடைய பகுதியில் பெரும் பகுதி அவங்க சொல்லி தந்தாங்க. இப்போ இரண்டாவது நூலில் வந்து இவங்க தஹாராவுடைய பகுதியில் வந்து இவங்க பேச போகிறது வந்து உதுவோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் உதுவுடைய சட்டங்கள்லாம் ஏற்கனவே நாங்கள் படிச்சிட்டோம். அதனால் உதுவோட சம்பந்தப்பட்டு வருகின்ற ஒரு விஷயமும் இங்கே இவங்க சொல்கிறாங்க. சரி, இதில் தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ எங்கட நவீன காலத்துக்கு தேவையான ஒரு பகுதியும் தான் இது. இப்போ அதிகமானவங்களுடைய கேள்விகளும் இதில் அடங்கி இருக்குது, தேவைப்பாடும் இருக்குது, சந்தேகங்களும் இருக்குது. இப்படி செய்யலாமா, இது கூடுமா என்ற ஒரு சந்தேகமும் இன்றைக்கு படிக்க போகின்ற இந்த பாடத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது. சரி, இது என்ன அப்படின்னு கேட்டால், ஹுஃப் ஜௌரப். ஹுஃப்ன்னு சொல்லக்கூடியது என்னவென்றால் சொக்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, சொக்ஸ்ன்னா என்னது? காலுறை இல்லையா? காலுறை. இப்போ அந்த காலுறையை போன்ற ஒன்று தோலால் செய்யப்பட்டிருக்கும். ஹுஃப் என்று சொல்வது எப்படி? காலுறையை போன்ற ஒன்றுதான், ஆனால் மெல்லிய தோலால் செய்யப்பட்டிருக்கும். அது கரண்டை கால்களை எல்லாம் மறைக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப இதுக்கு ஹுஃப்னு சொல்றது. அப்ப இன்றைக்கு நாங்க அதை பாவிக்காம நாங்க இன்றைக்கு எதை பாவிக்கிறோம்? சொக்ஸை பாவிக்கிறோம், காலுறை. ஆனா காலுறைக்கு தனிய ஹதீஸும் வந்திருக்குது. என்ன வந்திருக்குது? காலுறைக்கு தனிய ஹதீஸும் வந்திருக்குது. அந்த ஹுஃப் இல்லாம அந்த ஜௌரப் என்ற சொல் பாவிக்கப்பட்டு ஹதீஸும் வந்திருக்குது. சரி, இப்ப ஹுஃப்ண்டா என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். இப்ப இந்த ஹுஃப், இந்த காலுறை சொக்ஸ், இது ஆண்கள் பெண்கள் இரு சாராருக்கும் சமனான சட்டம் தான். இப்ப இந்த இதுல வுது செய்யற நேரத்துல ஒருவர் இது அணிஞ்சிருந்தால் இல்லையா, அப்ப இவர் அணிஞ்சிருந்தா அந்த அந்த காலுறையில அல்லது இந்த ஹுஃப்ல என்ன செய்யலாம்? மஸ்ஹு பண்ணினால் போதும்.
காலுறைய கழுவி என்ன சேர்த்து கலட்டி என்ன செய்ய தேவையில்ல, கழுக தேவையில்லைன்னு ஒரு சட்டம் இருக்குது. ஆனா அது எப்பொழுது என்ன நிபந்தனை அதுக்கு எங்கிறத நாங்க படிச்சோம்னா எங்களுக்கு தெளிவாகிடும். ரைட். இதுல முதலாவது வந்து இதனுடைய நிபந்தனைகள் என்ன? இந்த காலுறை அதே போன்று ஹுஃப், இதுல வந்து மசு பண்றதுக்குரிய நிபந்தனைகள் என்ன அப்படின்னு கேட்டால், முதலாவது ஐயக்கூன லாபிசன் லஹுமா அலா தஹாரத்தின். முதலாவது அவர் வுது செய்து கொண்டு அதை அணிந்திருக்க வேண்டும். நல்லா விளங்கிச்சா? அப்ப என்ன செய்யணும்? அவரு வுது செய்து விட்டு அந்த சொக்ஸையோ, சொக்ஸ்ன்னு வச்சுக்கொள்வோமே, அந்த சொக்ஸை என்ன செஞ்சு கொள்ளணும்? இவர் அணிந்திருக்க வேண்டும். அப்ப முதலாவது இவர் என்ன செய்யணும்? உது செஞ்சிட்டு அந்த சொக்ஸை அணிஞ்சிருக்கணும். ஏண்டா நீங்க புகாரி முஸ்லிம்ல ஹதீஸை பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகீரத் இப்னு ஷுஅபாக்கு சொல்றாங்க, தஅஹுமா அல் ஹுஃபைன். அந்த ஹுஃபை வந்து இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உது செய்கின்ற பொழுது அது அவங்களோட கால்ல இருந்து கலட்ட பார்த்தாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கண்டா, கலட்ட வேண்டாம், அதை விட்டுடுங்க, ஏண்டா நான் அது இரண்டையும் நான் உது செய்த நிலையில் நான் அணிந்தேன் என்று சொன்னாங்க. இது எங்க வருகிறது? புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள்ல பார்க்கலாம். அடுத்த இரண்டாவது நிபந்தனை என்றால், அந்த ஹுஃப் அதே போன்று இந்த சொக்ஸு காலுறை, இது ரெண்டும் சுத்தமானதாக இருக்கணும். அசுத்தமான நிலையில், அசுத்தம் பட்ட நிலையில் இருந்தால் என்ன செய்ய முடியாது? மசூ பண்ண முடியுமா? மசூ பண்ண முடியாது. சரி, அப்ப அடுத்தது எத்தனை அவசரத்து நிபந்தனை? மூணாவது. சரி, அடுத்தது ஐயகூன மஸ்ஹூமா ஃபில் ஹதஸில் அஸ்கர். நல்லா விளைங்க. ரெண்டு தொடக்கு சொன்னோம், சிறு தொடக்குன்னு சொன்னோம், பெருந்தொடக்குன்னு சொன்னோம். சிறு தொடக்குன்னா என்னது? உது செய்தால் போதுமானது, அப்படிதானே? என்னென்னு கேட்டால் அதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. ஆனா உது செய்தால் என்ன செய்யுது? உது செய்தால் போதும், அவர் அந்த பகுதியில் இருந்தால் மீண்டும் சுத்தமாகி விடுவார். பெருந்தொடக்குன்னா என்னது? குளிக்கணும். அப்ப இந்த மசு பண்ற வேலை, இந்த சொக்ஸுக்கு மேல மசு பண்றதோ அல்லது வந்து என்னது ஹுஃபுக்கு மேல மசு பண்றதோ, இதெல்லாம் வந்து எதுல மாத்திரம்தான்? சிறு தொடக்கில் மாத்திரம்தான். இப்ப குளிப்பு கட்டாயமான ஒருத்தர் என்ன செய்யலாது? காலை கழுகாமலுக்கு காலில் மசு பண்ணிட்டு வரையிலுமா? இயலாது. அப்ப என்ன செய்ய, எப்படி இருக்கணும்? உது கட்டாயமான ஒன்றுக்கு தான் என்ன செய்யலாம், இவருக்கு மசு பண்ணலாம். சரி, ஏண்டா இந்த ஹதீஸை நீங்க பார்க்கலாம், திருமதியில பதிவாக இருக்கிறது.
சஃப்வான் இப்னு அஸ்ஸால் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஏவினார்கள், நாங்கள் பிரயாணிகளாக இருந்தால் அல்லா நன்சிய ஹிஃபாஃபனா ஸலாஸ்த ஐயாமி வலயாலியஹுன்ன இல்லா மின் ஜனாபா. நாங்கள் பிரயாணிகளாக இருந்தால் எங்களுடைய ஹுஃபுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலட்ட வேண்டாம் என்று சொன்னார்கள். எத்தனை நாள்? 3 நாளைக்கு. ஆனால் இல்லாமின் ஜனாபா அப்படின்னு அர்த்தம் என்னது? குளிப்பு கட்டாயமானாலே ஒளி. அப்ப என்ன செய்யணும்? குளிப்பு கட்டாயமானா கலட்டிட்டு குளிக்க வேண்டும். அப்ப கால கழுகணும். வலாக்கின் மின் காயித்தின் வபௌலின் வனோமின். ஆனா என்ன செய்யலாம்? ஜனாபத்துக்கு கலட்டணும். வலாக்கின் மின் காயித்தின், காயித்தின் என்னது? மலம், சலம், அதே போன்ற அந்த உழு முறியக்கூடிய காரியங்கள் இருக்குதானே, அவைகள் நடந்தாலே ஒழிய. அப்ப அவைகள் நடந்தால் அதாவது காலக்கூடிய சொக்ஸை கலட்டிட்டு கழுகணுமா? தேவையில்லை. என்ன செய்யலாம்? அதுக்கு மேல மசு பண்ணலாம். சரி, நாலாவது நிபந்தனை, மசு பண்றது வந்து ஹதீஸில் குறிப்பிடப்பட்ட அந்த நேரத்துக்குள்ளதான் அதை செய்யலாம். என்ன நேரம்? பிரயாணியாக இருந்தால் 3 நாட்கள். பிரயாணியாக இருந்தால் 3 நாட்கள். ஊரில் இருக்கக்கூடியவராக இருந்தால் 24 மணித்தியாலம், ஒரு நாள், ஒரு நாளும் இரவும் அல்லது 24 மணித்தியாலம். சரி, அந்த ஹதீஸ் எங்கள் நேரத்தில் வந்த ஹதீஸை தெளிவுபடுத்துகிறது. சரி, அப்ப 4 நிபந்தனைகளை நாங்கள் பார்த்தோம். அப்ப ஒருவர் வந்து என்ன செய்யறாருந்தா சொக்ஸ் அணிஞ்சிக்கிறாரு, உது செய்ய போறாரு. அப்ப உது செஞ்சுட்டு உறுப்புகள் எல்லாம் கழுவிட்டு காலை கழுவுற நேரத்தில் அவர் என்ன செய்யறாரு? காலை மசு பண்ண போறாரு. அப்ப மசு பண்றவர் எதை கவனிக்கணும்? நேரத்தோட உது செய்து கொண்டு சொக்ஸ் அணிஞ்சாரா அதை அவர் பார்க்கணும், அதை உறுதி செய்யணும். அப்ப அவர் வந்து சொக்ஸ் அணிஞ்சிருக்கிறாரு, உது செய்யாம அணிஞ்சார் என்றால் அவர் என்ன செய்யணும்? அவர் சொக்ஸ கலட்டி காலை கழுகணும். இல்லைங்களா? காலை கழுகணும். இது தெளிவுதானே? இது இப்ப சொக்ஸ போடுற நேரம் எல்லாம் மசு பண்றல, அது நல்லா விளைவிக்கோங்க. உது பரிபூர்ணமாக உது எடுத்துட்டு சொக்ஸ போட்டா, உதுவோடு எவ்வளவு சொக்ஸ போட்டா மட்டும்தான். சரி, இப்ப மசு பண்றதுடைய நேரத்தை நாங்க பார்க்கணும். இப்ப மசு பண்றதுடைய நேரம் என்று வார நேரத்துல இப்ப ஒருத்தர் என்ன செய்யறாருந்தா, இப்ப நாங்க சொன்னோம் என்ன, ஊர்ல இருக்கக்கூடியவருக்கு 24 மணித்தியாலம்னு சொன்னோம். அதே போல பிரயாணிக்கு வந்து எத்தனை மணித்தியாலம் வரும்? அப்ப 72 மணித்தியாலம் வரும் பிரயாணிக்கு. அப்ப இந்த 72 மணித்தியாலம் எப்ப ஆரம்பிக்கும், இந்த 24 மணித்தியாலம் எப்ப ஆரம்பிக்கும் என்கிறத நாங்க தெளிவா விளங்கணும். இப்போ ஒருவர் என்ன செய்யறாருண்டா, காலையில 10 மணிக்கு வுது செஞ்சிட்டு சொக்ஸ போடுறார். சரியா? சொக்ஸ போடுறார். எப்ப போட்டார் இவர்? வுது செஞ்சிட்டு 10 மணிக்கு சொக்ஸ போடுறார். இப்ப சொக்ஸ போட்டா இவரோட டைம் ஆரம்பிச்சுட்டா? ஆரம்பிச்சிட்டா ஆரம்பிச்சிட்டா இல்லையா?
இல்ல இல்ல, அடுத்த ஒரு செய்வது வரைக்கும் டைம்
ஆரம்பிச்சிட்டா இல்லையா? ஆரம்பிக்கல. சொக்ஸுக்குரிய வேலை வரலையே இன்னும்.
இன்னும் வரல, இன்னும் வரல.
சரி, இப்ப 10 மணிக்கு ஒதுவு எடுத்தவர், காலையில 10 மணிக்கு ஒதுவு எடுத்தவர் துஹரையும் அதே ஒதுவோட தொழுகிறார், அசரையும் அதே ஒதுவோட தொழுகிறார், மகரிபையும் அதே ஒதுவோட தொழுகிறார், இஷாவையும் அதே ஒதுவோட தொழுகிறார். தொழுதுட்டு, உதாரணத்துக்கா தொழுதுட்டு தூங்குறாரு. தூங்கி என்ன செய்யறாரு? ஃபஜ்ரு கொழும்புறார். இப்ப ஃபஜ்ரு கொழும்புனா என்ன செய்யணும்? இவரு வுது செய்யணும். அப்ப போட்ட சொக்ஸ் காலில் இருக்குது. அப்ப இவர் என்ன செய்யறாரு? மசு பண்றார். எத்தனை மணிக்கு மசு பண்ணாரு? 5 மணிக்கு. 5 மணிக்கு மசு பண்ணா அந்த 5 மணில இருந்து தான் இவரோட நேரம் ஸ்டார்ட் ஆகுது. விளங்கிச்சா? உது முறிஞ்சி முதலாவது மசு பண்ண நேரத்திலிருந்து தான் இவரோட நேரம் ஸ்டார்ட் ஆகும். அப்ப ஸ்டார்ட் ஆகும்னா இப்ப இவருக்கு அடுத்த நாள் ஃபஜ்ர் 5 மணி வரைக்கும் இவருடைய நேரம் இருக்குது. விளங்கிச்சா? இப்ப பிரயாணின்னா அதுல இருந்து 3 நாளை நீங்க பாருங்க. அதுல இருந்து 3 நாளை நாங்க பார்க்கிறோம். இது தெளிவா? சரி, இது தெளிவு. சரி, இப்போ உதாரணத்துக்கு நீங்க கேள்வியா கேட்பீங்களோ தெரியாது. உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா மசு பண்ணார், உது எடுத்துட்டு சொக்ஸை போட்டாரு, உது முறிஞ்சிச்சு, உது எடுக்க போல சொக்ஸை கலட்டல, அவர் அதை வச்சு என்ன செய்யறாரு? மசு பண்றாரு. இப்ப மசு பண்ணவங்களை எப்படி மசு பண்றது? வலது கை இல்லையா? வலது கையில தண்ணியை தொட்டு என்ன செய்யணும்? வலது காலையும், இடது கையால தண்ணியை தொட்டு இடது காலையும். சரியா? அப்ப என்ன செய்வாருண்டா, அந்த அந்த கால்ட மேல் பக்கமா, இது ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் சமனான சட்டம். அப்ப என்ன மேல் பக்கமா வச்சு என்ன செய்வாரு? அப்படியே மேல் பக்கமா இழுப்பார். அந்த விரல்ட முன் பக்கம் வச்சு அப்படியே ஒரு கோடு மாதிரி அப்படி போட்டுக்கொள்வார். அவ்வளவுதான். அப்ப வலது கை வலது கால், இடது கை இடது கால் வச்சுக்கொள்வார். அப்ப கீழுக்கு மசு பண்ணணுமா? இல்ல, மசு பண்றல, மேல மாத்திரம்தான். நல்லா விளைக்கும், மேல மாத்திரம்தான். சரி, இப்ப இது ஒரு பகுதி. இரண்டாவது வந்து இப்ப ஒரு ஆள் என்ன செய்யறாருன்னா சொக்ஸை போட்டுட்டு மசு பண்ணிட்டார், உது முறிஞ்சிச்சு. அப்ப உது எடுக்க கொள்ள மசு பண்ணிட்டார். மசு பண்ணினதுக்கு பின்னால இவருடைய நேரம் முடிஞ்சு.
இப்ப நாங்க என்ன சொன்னோம்? காலையில அதிகாலை 5 மணிக்கு ஃபஜ்ர் தொழுவதற்காக வேண்டி உது செய்யக்குள்ள மசு பண்ணாரு. அடுத்த நாள் சுபஹ் வந்து 5 மணி ஆகக்குள்ள இவரோட டைம் முடிஞ்சு. டைம் முடிஞ்சா இல்லையா? டைம் முடிஞ்சு. ஆனா அவருடைய உது முறியலை. அப்படி வச்சுக்கொள்வோமா? முறியலை. அந்த மசுகோட இவர் இருக்காரு, ஆனா உது முறியலை. ஆனா உது முறிஞ்சால் மறுபடியும் மசு பண்ணிடலுமா அந்த சொக்ஸோட? ஏன் இயலாது? டைம் முடிஞ்சு, 24 மணி நேரம் முடிஞ்சு. சரி, இப்ப டைம் முடிஞ்சு ஆனா உது முறியல, அந்த உதுவோட அந்த ஃபஜ்ரை தொழலாமா? தொழலாமா? தொழலாம். தொழலாம். இக்தலஃபல் உலமா இல்லையா? தொழலாம். இவருக்கு மசு பண்ணதான் இயலாது. அவருக்கு என்ன செய்யலாம்? தொழலாம். உது முறியலையே, அந்த உது இருக்குது. அந்த உது என்ன செய்யுது? உது இருக்குதா இல்லையா? அந்த உது இருக்குது. சரி, அப்ப இதுல சில சந்தேகம் இருக்குதா? வெளியே போய்த்திடாம இதில் மட்டும்.
ஷூக்கு மேலே செய்யலாம்.
இப்போ உங்களோட கரண்டை கால் வரைக்கும் மறைக்கக்கூடியதாக இருந்தால், நீங்கள் அதோட தான் தொலை போறீங்கன்னு இருந்தால் உங்களுக்கு என்ன செய்யலாம்? ஷூலையும் என்ன செய்யலாம். இப்போ நாங்கள் பார்க்குறோம் என்னென்னா, சில ஷூகள் வருது எப்படி, அதாவது ஆமி இல்லையா, அவங்க அணியக்கூடிய ஷூக்கெல்லாம் வந்து அந்த மேல் பக்கமாக இருக்கும். நீங்கள் அதோடையே தான் தொலை போறீங்கன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் அதை கலட்டப்படாது. கலட்டினா இல்லை.
ஒதுவோட இருக்கிற போது போட்டிருக்கேன் தானே, அந்த ஒதுவோட இருக்கக்குள்ள கலத்தி போட்டு திருப்பி போடிடுமா?
ஓ சரி, இப்போ இதில் ரெண்டு பகுதி இருக்குது. என்னண்டா, ஒருவர் என்ன செய்கிறாருண்டா, ஒது எடுக்கிறார், ஃபர்ஸ்ட் ஒது எடுக்கிறாரு, சொக்ஸ் அணிகிறார், இடையில கலட்டுறாரு, அதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு, திருப்பி போடுறாரு. அதுக்கு இடையில இவருக்கு என்ன செய்யல, உது முறியலை. அப்ப இதுல சரி பிரச்சனை இருக்குதா? இதுல பிரச்சனை இல்லை. இது தெளிவா விளங்குது, பிரச்சனை இல்லை. ஏண்டா சொக்ஸுக்கு அங்க வேலை வரல, இன்னும் வரல. சரி, அப்ப இதுல பிரச்சனை இல்லை. பிரச்சனை எங்க வரும்னு கேட்டால், ஒது முறிஞ்சி மசு பண்ணதுக்கு பிறகு இவர் சொக்ஸை கலட்டுறார். சொக்ஸை கலட்டினால் இவருடைய உதுவுடைய செய்தி என்ன? மசு பண்றார், சொக்ஸுக்கு மேல மசு பண்ணிட்டு விளைஞ்சா உது முறியுது, சொக்ஸுக்கு மேல மசு பண்ணிட்டாரு. இப்ப சொக்ஸுக்குரிய நேரம் ஆவிட்டு சொக்ஸை கலட்டுறார். இப்ப இவருடைய நிலைமை என்ன? இதுல வந்து மூன்று கருத்துக்கள் பேசப்படுது. ஒன்று என்னண்டா, கால கழுகன், இது ஒரு பலகீனமான கருத்து அப்படின்னு சொல்றான். அல்லாஹ்.
ரெண்டாவது வந்து உது முறியும், அவர் உது எடுக்கணும். ஏண்டா அவர் என்ன செய்யலை, அவர் சொக்ஸுக்கு மேல மசு பண்ணினாரு, காலை கழுவுறதுக்கு பாரமா. இப்போ சொக்ஸை கலட்டிட்டார், அப்ப காலை கழுகாம இருக்கிறார், விளங்கிச்சா? அப்ப இதுவும் வந்து பல, அதாவது ஷேக் பின்பாஸ் ரஹிமவுல்லா அவங்கெல்லாம் வந்து இன்னும் சில சஹாபாக்களும் கூட இந்த கருத்தை ஆதரிக்கிறாங்க. இன்னொரு கருத்து இருக்குது, இல்லை சொக்ஸை கலட்டினாலும் அவருக்கு உதவ முடியாது, உது முறியக்கூடிய ஏதாவது நடந்தாலே ஒழிய என்று சொல்லி பேசக்கூடியவங்க ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமவுல்லா, அதே போன்று ஷேக் சாலிஹ் அல் உசைமின் போன்றவங்க அந்த கருத்தை சொல்றாங்க. அல்லாஹு ஆலம். நீங்க இந்த ரெண்டுல எது சரி ஒன்றை நீங்க எடுத்துக்கொள்ளலாம்.
சொக்ஸா மாத்திடுமா?
ஒது முறிஞ்சதுக்கு பிறகு
ஒருத்தர் 3 நாள் பிரயாணியாக இருக்கிறாரு. அவர் 2 நாள்ல அந்த சொக்ஸ் ஊத்து ஆகிக்கிற சொல்லி அவர் சொக்ஸை மாத்திடணும், அந்த இஹ்ராமை மாத்திடமா?
அதுதான் நான் சொன்ன இந்த பதில் தான் சட்டம் வரும். நான் சொன்னேன் தானே 3.
ஏற்கனவே ஒன்று முறிஞ்சு தானே, ஒன்று முறிஞ்சதுக்கு பிறகு எனக்கு திருப்பி மசேஜ் செய்கிறார்.
ஓ மசூ செஞ்சு அவர் ஒழுவு எடுத்துட்டார் தானே, ஒழுவு எடுக்கக்கூட தான் மசூ பண்ணுவார், சும்மா மசூ
அப்போ அந்த ஏற்கனவே அது முறிஞ்சது ஒன்று தானே.
அதான் மசூ. அதான் மசூ எப்போ பண்ணுவார்? சும்மா பண்ணுவாரா? உது செய்யக்குள்ள தான் பண்ணுவார்.
ஒரு விஷயம்
ஓ
அந்த சொக்ஸுக்குள்ள ரெண்டு டைப் சொக்ஸ் வரும்.
ரைட், ஓகே.
மூடுறதுக்கு ஒரு சொக்ஸ் வரும், இன்னொன்று திறந்து விடுறது. அப்போ அந்த டைம்ல என்ன?
இப்போ சொக்ஸில் வந்து 2 சாதி சொக்ஸ் இருக்குது, 2 இல்லை பல சாதி சொக்ஸ் இருக்குது இல்லையா? அதில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சொக்ஸ் இருக்குது என்னென்னா, அந்த பழைய காலத்தில் வந்த சொக்ஸ் வந்து நல்லா இழுத்து முழங்காலு கிட்ட வரைக்கும் வரும் இழுத்து, ரைட். அது ஒன்று, அது ஆரம்பத்தில் வந்துச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் சிறுசாக என்ன செஞ்சு கரண்டை காலு கொஞ்சம் மேலே வந்துச்சு, சரியா? இது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்திருக்கு எப்படின்னா, அந்த காலில் அந்த அடிப்பாகம் இருக்குதே, அந்த பாதத்தை மட்டும் மறைக்கிற மாதிரி ஒன்று வந்திருக்குது. இன்னொன்று இருக்குதுன்னா கரண்டை காலு கீழே ஒட்டணும், கரண்டை காலு கீழ் பக்கமாக ஒட்டு இருக்குது. இன்னொன்று வந்திருக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது உங்களோட தோல், அந்த காலோட தோல் விளங்குற அளவுக்கு அவ்வளோ மெல்லிசா இருக்கும், சரியா? இப்போ எங்களுக்கு மெல்லிசா இருக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, மெல்லிசா இருந்தாலும் மசு பண்ணலாம், ரைட். இப்போ எங்களுக்கு பிரச்சனை என்னன்னா கரண்டை கால் உட்பட மறைக்கக்கூடியதாக இருக்கணும், தானே? அது பிஞ்சிருந்து ஓட்டை இருக்குது, சின்ன சின்ன ஓட்டை இருக்குது, அதெல்லாம் என்ன இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு மசு பண்ணலாம். ஆனால் என்ன செய்யணும், கரண்டை கால் உட்பட மறைக்கப்பட்டதாக இருக்கும். அதுதான் ஹுஃப், ஹுஃபுக்கு ஒப்பாகக்கூடிய.
இந்த இன்னொரு கேள்வி, இப்போ நான் அசருக்கு ஒரு எழுத்து அசரை தொழுதுட்டேன் வீட்டில், சரி.
ம்
அப்போ அதுக்கு போல சொக்ஸை போட்டுட்டேன். இப்போ நான் இடையில வேறு வரல ஒரு முறிஞ்சிருச்சு.
ம்
இப்போ நான் வந்து சொக்ஸை கழட்டிட்டேன் வீட்டுக்கு வந்து.
ம்
அப்போ அதுக்கு எப்படி காலை மட்டும் கழுவுமா இல்லாட்டி ஃபுல்லாக கழட்டி ப்ராக்டிக்கலாக
இப்போ நீங்கள் வந்து ஆஃபீஸில் வச்சு அசர ஊதுவெடுத்து அசர தொழுதீங்க.
அசருக்கு தொழுதுட்டேன் ஒழுவோட இல்லை, அதாவது ஒழுவோட சொக்ஸை போட்டுட்டேன், அதுக்கு தான் சொக்ஸை போட்டுட்டேன் ஒழுவோட.
இப்போ வீட்டுக்கு வாரீங்க. ஆ ஆ ஆ
வீட்டுக்கு வரும்போது ஒழு முறிஞ்சிருச்சு சொல்லுவோம்.
ஓ
வீட்டுக்கு வந்தோடனே சொக்ஸை நான் கழட்டிட்டேன்.
சரி, இவங்க என்ன கேட்குறாங்கண்டா, ஆஃபீஸில் வச்சு அசர் தொழுதாங்க, ரைட்? அசர் தொழுதாங்க. அசர் தொழக்குள்ள உது செய்தாங்க. உழு செய்துட்டு என்ன செஞ்சுக்கிறாங்க? சொக்ஸை போட்டாங்க. இப்போ மாரிபு தொழணும், உது முறிஞ்சிட்டு. அப்போ உது முறிஞ்சுன்னு சொன்னால் அந்த உழு எடுக்க போகிறதுக்கு முன்னால் சொக்ஸை கலட்டி இருக்கிறீங்க இல்லையா? கலட்டியாச்சு. இப்போ ஒழு எடுக்க போகிறாங்க. இப்போ ஒழு எடுக்க போகிறாங்கன்னு சொன்னால் அந்த பின்னு கொஞ்சம் கதிரை போட்டுக்கோங்க. அப்போ உது எடுக்க போகிறாங்கன்னு சொன்னால் அந்த சொக்ஸை மறுபடியும் போட்டு மசு பண்ணலாம்னு கேட்குறீங்க.
இல்லை, அதாவது கால், அதாவது ஃபுல்லாக உருவே எடுக்கணுமா?
இல்லை, உது இப்போ நீங்கள் சொக்ஸும் போடலை, உது முறிஞ்சிருந்தா என்ன செய்யணும்?
காலை மட்டும்
முழுமையாக கழுகணும், முழுமையாக கழுகணும்.
அது வாய்டாகும் ஏன்னா
இல்லை, நீ கலட்டிட்டீங்கன்னு சொன்னால் அது இல்லை.
சொக்ஸை கழட்டினா வாய்டாகும்.
ஓ ஓ
ஒழுவோட இருந்துன்னா ஒழுவோட இருந்து சொக்ஸை கழட்டினா அது
இல்லை, உதுவோடு இருந்து சொக்ஸை கலட்டினா அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த உதுவோடு தான் அவர் இருக்கிறார், அது பிரச்சனை இல்லை. சரி, நாங்கள் அடுத்த பகுதி போவோமே. சரி, அடுத்தது சொல்லு.
வீட்டுக்கு போனால் ஒரு முடியாம சரிதானே.
உது முறியாம பாதுகாத்து கொண்டா சரியா, ரைட்.
கரண்டி காலு கீழே இருந்தா
இல்லை, கரண்டை காலு கீழே வாரது ஏழான்றது தான் உலமாக்களுடைய கருத்து. கரண்டை காலு கீழே வாரது, ஓ கழுகணும்.
சில ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இந்த இப்போ லுகருக்கும் ஒரு எடுத்தார், எடுத்து சொக்ஸ் அணிஞ்சிட்டு அசலுக்கு தான் அவர் அந்த மசூதி சேருது. அப்போ டைம் ஸ்டார்ட் ஆகுது அசர்லேருந்து தானே, அசர்லேருந்து.
அசர்ல இருந்து
அப்போ அவர் மகர்ப நேரத்தையில ஒதுவோடு இருக்கிற நிலையில ஒரு சொக்ஸை கலட்டி ஒரு ஹாஃப் அன் அவர் சும்மிக்கிறாரு, ஒது இருக்குது. அவர் திரும்ப அவர் அதே சொக்ஸையோ இல்லை இன்னும் கொண்டோ அணிகிறாரு. அப்போ அது கண்டினியூ ஆகும்.
அதுதான் நாங்கள் என்ன சொன்னோம், நாங்கள் அந்த சொன்னோம் தானே, ரெண்டு அது மூன்று கருத்துக்கள் பேசினோம். அதில் ஒன்று வந்து இந்த காலை கழுகணும்னு சொன்னாங்க. ரெண்டாவது கருத்து என்ன சொன்னோம்? உது முறிஞ்சிடும், நீங்கள் உது எடுக்கணும்னு ஒரு கருத்து பேசணும். அதுவும் பலமான கருத்து தான். இரண்டாவது கருத்து என்ன செய்யும்? இல்லை, அது உதுவோடு தான் அவர் இருக்கிறாரு அப்படின்னு. அப்போ உதுவோடு தான் இருக்கிறாருன்னு சொன்னால் உங்களுக்கு சொக்ஸை மாற்றி போட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. அந்த கருத்துக்கு போனால்
அது சிறந்த கருத்து.
ரெண்டும் பலமான கருத்து தான். ரெண்டுக்கும் வந்து பலமான கருத்து, ரெண்டும் பேசப்படக்கூடிய கருத்து. இப்போ ரெண்டுல எது சரி ஒன்றை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உது முறியாதுங்கிறது நினைக்கிறேன், அல்லாஹ் ஆலம். சரி, அதை எடுத்துக்கோ. சரி, அடுத்தது சில, அதாவது நாங்கள் எப்படி இந்த உது செய்கின்ற பொழுது நாங்கள் அதாவது ஹுஃப் அல்லது என்னது சொக்ஸ் இதில் நாங்கள் மசு பண்ணோமோ அதே மாதிரி இன்னும் சில விடயங்களில் மசு பண்ணி இருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அவ்வாறு செய்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தால் அதில் நாங்கள் ஒன்று நாங்கள் பார்த்துட்டோம். என்னது? இந்த சொக்ஸும் இதையும் பார்த்துட்டோம். ஜோர் அதாவது சொக்ஸும் ஹுஃபும் இது ரெண்டையும் பார்த்துட்டோம். இல்லை ரெண்டாவது வந்து இமாமா. இமாமாண்டா என்னது?
நாங்கள் சொல்லுவோம் தலப்பாகைன்னு சொல்லுவோம் இல்லையா? தலையை சுற்றி கட்டிருக்கக்கூடிய ஒரு தலப்பாகை, ஒரு ஆடை, ஒரு தலப்பாகைன்னு சொல்லுவோம். இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்கின்ற பொழுது அந்த அணிந்திருந்த அந்த இமாம் அதை கலட்டாமல் அதுக்கு மேலால் மசூ செய்தார்கள். ஒரு ஹதீஸை பார்க்கலாம். இன்னொரு ஹதீஸை பார்க்கலாம். எப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரோட முன்னெற்றி ரோமத்தை மசூ பண்ணிவிட்டு அதுக்கு மேலால் மசூ பண்ணார்கள் என்கிறதையும் பார்க்கலாம். சரியா? அப்ப இதை சொல்லிட்டு இவங்க சொல்றாங்கன்னா, இப்ப அணியக்கூடிய அந்த குத்துராய்க்கு தானே மேலால போட்ட குத்துராவோ அல்லது தொப்பி போன்ற ஒன்றையோ, இப்ப இதுக்கெல்லாம் இந்த மசூ பண்ண இயலாது. இந்த சுத்தி கட்டியிருப்பாங்க தலையில, இந்த கலட்டுறதுக்கு மறுபடியும் கலட்டுனா அதை மறுபடியும் சுத்தணும், ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை. அப்படி ஒன்று இருக்கக்கூடியவைகளுக்கு என்ன செய்யலாம்? உது செய்கின்ற பொழுது அவர் என்ன செய்வாருன்னா தலையை முழுமையாக தானே என்ன மசூ பண்ணுவார். என்ன செய்வார்? அப்படியே அந்த அந்த தலைப்பாகைக்கு மேலால தலை கையை கொண்டு போய்த்து அப்படியே மறுபடியும் கொண்டு வருவார். இப்படி ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யறது? எங்களுக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பம் கொண்டு வந்தால் நாங்கள் அதை அந்த அந்த சுண்ணாவை நாங்கள் அமுல்படுத்தலாம். சரி, இது ஒன்று. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிமார். ஹிமார்னு என்னது? பெண்கள் அணியக்கூடிய தலையை முழுமையாக மறைக்கக்கூடிய ஒரு ஆடை இல்லையா ஹிமாருங்கிறது. அந்த ஹிஜாப்னு சொல்லுவோம் நாங்கள். அப்படி இல்லைன்னா ஹிமாருங்கிறது வந்து முழுமையாக என்னது, அந்த முகத்தை விட்டு விட்டு முழுமையாக தலையை மூடக்கூடிய ஒரு ஆடை. அப்ப இதுலையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இதுலையும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மசு பண்ணியிருக்கிறாங்க என்ற ஹதீஸை நாங்கள் பார்க்கலாம். அப்ப இந்த ஹதீஸை சொல்லிட்டு இவங்க சொல்றாங்கன்னா இதுல உலமாக்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்குது. ஆனாலும் என்ன செய்யலாம், ஷேக் அல்பானி போன்றவங்க என்ன சொல்றாங்கன்னா இதுல வந்து எந்த நிபந்தனையுமே இல்லை. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த நிபந்தனையும் சொல்லலை. மாக்கான ரப்புக நசியா, உங்களுடைய ரப்பு மறந்தவன் அல்ல இல்லையா, செல்லாமல் இருப்பதற்கு மறந்தவன் அல்ல. அப்ப அந்த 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 குர்ஆன் வசனங்களை அடிப்படையாக வச்சு ஒருவர் வந்து ஒரு பெண் வந்து என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா தலைக்கு வந்து அவங்க அதாவது ஹிஜாப் போன்ற ஒன்றை அணிஞ்சி முழுமையாக மூடி இருக்கிறாங்கன்னு சொன்னா உது செய்கின்ற பொழுது அதுக்கு மேலால் மசு பண்ணி கொண்டாலும் போதுமானது என்ற கருத்தை அவங்க ஆதரிக்கிறாங்க. இது வந்து எப்பொழுதெல்லாம் எங்களுக்கு அமுல்படுத்த முடியும் என்று சொன்னால் சில சந்தர்ப்பங்கள்ல கலட்டுவதற்கு கஷ்டமாக இருக்குது, ஆண்கள் நிறைய இருக்கிறாங்க அந்த இடத்துல, அவங்களுக்கு அதை கலட்ட இயலாமலுக்கு இருக்குது, அந்த சந்தர்ப்பங்கள் என்ன செய்யலாம், இவ்வாறானவைகளை அமுல்படுத்திக் கொள்ள முடியுமான ஒன்றாகவே காணப்படுகிறது. சரி, அடுத்தது வந்து ஜபீரத். ஜபீரத்னா ஜபீரான்னு என்ன சொல்றது?
பெண்டேஜ் இல்லையா, ஜபீரத்துன்னு சொல்ல பெண்டேஜ். இப்போ நாங்கள் பார்க்கலாம் என்னென்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்குது, அப்படி இல்லைன்னா முறிவு ஏற்பட்டிருக்குது. அந்த பெண்டேஜில் பல வகைகள் இருக்குது இல்லையா. சிலது வந்துன்னா கல் பெண்டேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போட்டால் வந்து கொங்கிரீட் மாதிரி இருக்கும், அதை கலட்டையெல்லாம் மேலாது, வெட்டி தான் எடுக்கணும். இப்படிப்பட்ட பெண்டேஜுகள் இருக்குது. சிலது வந்து என்னென்னா அந்த சிலது வந்து சில ஸ்டிக்கர் மாதிரி போட்டுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணுனா என்ன செய்யறாங்க, ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று ஒட்டுறாங்க, அதில் மேனி விளங்கும், எங்கட அந்த ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கு மேனி விளங்கும். அப்போ இது போன்றவைகள் இருக்குது. அப்போ இவைகள் எல்லாம் என்ன சட்டம்னு கேட்டால், இதெல்லாம் வந்து ஒரு உது செய்யக்கூடிய உறுப்புல இருந்தால், இப்போ உதாரணம் வச்சுக்கொள்ளுங்க, ஒருத்தருக்கு வந்து ஆஃபான் அல்லா அவரோட கை வந்து உடைஞ்சிருக்குது. இப்போ கை உடைஞ்சிருந்தால் அவருக்கு என்ன செஞ்சிருக்குது, பெண்டேஜ் போடப்பட்டிருக்குது. அவ அந்த பெண்டேஜ் எங்கே போடுவாங்கன்னா இங்கிருந்து இங்கே வரைக்கும் போடுவாங்க. ஏன்னா அப்படி போட்டால் தான் அந்த அந்த எலும்பு என்ன செய்யும், நேராக சேர்த்து பிடிக்கும். அப்போ அப்படி போடப்பட்ட கையில உது செய்து கொண்டு வராரு. அப்போ உது செஞ்சுட்டு வார நேரத்தில் அவர் என்ன செய்வார், இந்த கையை கழுகையிலுமா கழுகையிலாது, கலட்டையிலுமா கலட்டையும் இயலாது. ஏன்னா கலட்டினா அது வேற பெரிய ஆபத்துல போய் முடியும். அப்போ அவர் என்ன செய்வாருன்னா தண்ணியை தொட்டு அதுக்கு ஃபுல்லாக என்ன செய்வார், மசு பண்ணிக்கொள்வார். மேலால் அல்ல, முழுமையாக மசு பண்ணிக்கொள்வார். தண்ணியை லேசாக தொட்டு மசு பண்ணிக்கொள்வார், அவ்வளவுதான். இவ்வளோ பண்ணிக்கொண்டா போதும். இப்போ இந்த பெண்டேஜ் உதுவோட போட்டிக்கணும், இல்லாட்டி அது என்னது இதில் நிபந்தனைகள் இருக்குதா? எந்த நிபந்தனையும் கிடையாது. என்ன செய்யலாம், பெண்டேஜ் இருந்தால் இது பண்ணலாம். அதே மாதிரி உது செய்யக்கூடிய உறுப்புல இல்லை, ஆனால் எங்க இருக்குது அது வந்து என்னது குளிக்க, அதாவது குளிப்பு கடமையாகின்ற பொழுது கழுக வேண்டிய உறுப்புகள் இருக்குது. அப்போ அதுல இருந்து அவர் என்ன செஞ்சு கொள்வார், மசூ பண்ணி கொள்வார். மசூ பண்ணி கொண்டு அவருடைய தொழுகை இது போன்ற கடமைகளை அவர் நிறைவேற்றிக் கொள்வார். சரி, அப்போ இந்த ஃபிக்குடைய பகுதியில் நாங்கள் வந்து அல் மஸ்ஹு அலல் ஜௌரப் வல் ஹுஃபைன் என்ற ஒரு பகுதியை நாங்கள் பார்த்தோம். இதில் வந்து தொடராக வரக்கூடிய தயமுடைய பாடம் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தயமுடைய பாடத்தை எங்களோட அடுத்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்ப்போம். இதுவும் வந்து முக்கியமாக, அதாவது தயமுமை பொறுத்த மட்டும் நாங்கள் சிறு வயதிலிருந்து குர்ஆன் ஹதீஸ் எமக்கு சொல்கின்ற பகுதியை விட்டும் நாங்கள் தவறான முறையில் நாங்கள் விளங்கி வச்சிருக்கிறோம். தவறான முறையிலன்னு சொன்னால் குர்ஆன் ஹதீஸ் எதை சொல்லுகிறதோ, எவ்வளவு இலகுவான வழிகளை சொல்கிறதோ அந்த வழிகளை விட்டு விட்டு மிகவும் ஒரு கடினமான ஒரு பகுதியை தயமுடைய பகுதியில் நாங்கள் விளங்கி வச்சிருக்கிறோம். அப்போ அந்த பகுதியை நாங்கள் ஹதீஸ் அடிப்படையில் ஆதாரத்தோடு உங்களுக்கு நாங்கள் அதை தெளிவுபடுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். எங்களோட அடுத்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் தயமும் சம்பந்தமாக நாங்கள் பார்ப்போம். ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.